Hey guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்றைக்கி எப்பவும் மாதிரி நிறையவே அப்டேட்ஸோட வந்திருக்கேன். tech அப்டேட்ஸ் பண்ணியும் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ என்னென்ன அப்டேட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ், ரியல்மியோட தேர்ட்டீன் சீரியஸ்க்கான இந்தியா அஃபீஷியல் லான்ச் டேட் தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி ரெட்மியோட Redmi Note fourteen Pro என்ன ஸ்பெக்ஸில் வரும் அப்படின்ற டீட்டெயில் தெரிய வந்திருக்கு. கூடவே அமேசானில் அவங்களோட ப்ரைம் டேஸ் எல்லாம் என்னென்ன மொபைல் ஆஃபர்ஸ் இருக்கும் அப்படின்னு ரிவீல் பண்ணியிருக்காங்க, அதை பற்றின டீட்டெயில்ஸ். இது தவிர டெஸ்லாவோட கார் எரிஞ்சிருக்காம், இதை பற்றின டீட்டெயில், இன்னமும் பல அப்டேட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அப்டேட் டெஸ்லாலேருந்து. ஆமாங்க, டெஸ்லாவோட கார் சார்ஜ் பண்ணிட்டு இருக்கும்போதே எரிஞ்சிருக்கு. இதை பற்றின நியூஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பென்சில்வேனியாவில் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது, யுனைடெட் ஸ்டேட்டில். இங்கே இந்த கார் சூப்பர் சார்ஜிங்கில் இருக்கும்போது எரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், முழுசாகவே எரிஞ்சிருச்சு, ஒன்றுமே மிஞ்சலை. ஸோ இதை வந்து அஃபீஷியலாக போலீஸ் தரப்புலேருந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எதனால் ஏன் அப்படின்ற டீட்டெயில் எதுவுமே ஷேர் பண்ணல. குறிப்பாக கார் என்ன மாடல்ன்ற கூட ஷேர் பண்ணல. ஆனால் வந்து இது வந்து டெஸ்லாவோட மாடல் ஒய்யாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இங்கே டெஸ்லா மட்டும் இல்லைங்க, எலக்ட்ரிக் கார்ஸ் அப்படின்னு எடுக்கும்போது பேட்டரி அதிகமாக இருக்கிறதுனால காரில் தீ விபத்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். அடுத்து அமேசானோட ப்ரைம் டே சேல் வர இருபது இருபத்தொன்று ரெண்டு டேட்லையும் நடக்குது. ஸோ இதை பற்றின அப்டேட்ஸ் நிறையவே நம்மளோட டெலகிராம் சேனலில் கொடுத்துட்ருக்கோம். இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இல்லை அப்படின்னா டெலிகிராம் லிங்க் கீழே இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ மொபைல் ஆஃபர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத அஃபீஷியலாக ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே ஐஃபோன் அப்படின்னு பார்க்கும்போது ஐஃபோனோட தேர்ட்டின் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்கு நம்ம வாங்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல டீல் தான். அதே மாதிரி நிறைய மொபைல்ஸ்க்கு ஆஃபர் இருக்குது. நான் ஸ்க்ரீனில் நான் பார்த்த லிஸ்ட்டை அப்படியே ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச மொபைல் இருக்கா அப்படின்றத நிறுத்தி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நிறைய மாடல்ஸ்க்கு ஓல்ட் ப்ரைஸ் என்ன, இப்போ ப்ரைஸ் என்ன அப்படின்ற தெளிவான டீட்டெயில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் ஷேர் பண்ணாத மொபைல்ஸ் எல்லாத்தையுமே தனியாக ஒரு வீடியோ மூலமாக என்ன ஆஃபர்ஸ் இருக்குது, என்ன ப்ரைஸில் இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்துகிறேன். அடுத்து ஐட்டல்லேருந்து ஐட்டல் கலர் ப்ரோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு ஸ்மார்ட் ஃபோனை லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ அதனோட ஒரு சில ஸ்பெக்ஸ் தெரிய வந்திருக்கு. இது வந்து ரொம்ப ஹையான ப்ரைஸில் வரப்போகிற மொபைல் இல்லை, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே வரப்போகிற மொபைலாக இருக்குது. அப்படி இருந்தும் பேசுறதுக்கான காரணம், இந்த கம்மி ப்ரைஸில் இவங்க வந்து கலர் சேஞ்சிங் பேக்கோட எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. மொபைலோட நேமே வந்து ஐட்டல் கலர் ப்ரோ அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸில் கலர் சேஞ்சிங் பேக் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபைவ் ஜி சப்போர்ட்டோட எட்டு வராங்க இந்த மொபைலை. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லாட்டியுமே ஆஃப்லைன் ஃபோக்கஸ்டாக நிறைய மொபைல்ஸ் வந்து இந்த கலர் சேஞ்சிங் பேக் மாதிரி கிமிக்கான ஃபீச்சர்ஸ் கொடுத்து முப்பது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணும்போது இவங்க ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே எட்டு வராங்க அப்படின்றது எனக்கு என்னமோ ஒரு நல்ல மூவ் மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் மொபைல் எப்படி வருது அப்படின்றத. வேர்ல்டு வைடாக மொபைல் ஷிப்மெண்ட் பார்த்தீங்கன்னா டீட்டெயில் வந்திருக்கு. இந்த டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கு. ஸோ கொரோனாவுக்கு அப்புறம் மொபைல் ஷிப்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக க்ரோ இல்லை அப்படின்ற மாதிரி தான் பார்த்துருந்தோம். அப்படி இருக்கும்போது குளோபல் ஷிப்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி கியூ டூக்கான ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ இங்கே எப்பவுமே ஆப்பிள் தான் முதல் இடத்துல இருப்பாங்க. அதை தாண்டி இப்போ சாம்சங் முதல் இடத்துல இருக்கிறத பார்க்க முடியுது. ஆப்பிள் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க மொபைல் ஃபோன் செக்மெண்ட்டில். அதே மாதிரி ஜயோமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாவது இடத்துல இருக்காங்க. பன்னெண்டு புள்ளி நாலு பர்சன்டேஜ் மொபைல்ஸ் தான் அவங்க ஷிப் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னதான் சாம்சங் ரொம்ப நல்ல மொபைல்ஸை விடலை அப்படின்னாலுமே அவங்க வந்து எப்பவுமே டாப் இடத்துல தான் இருக்காங்க. அது எப்படி அப்படின்றது தான் எனக்கு தெரியல. உங்களுக்கு எவன் எவ எதனால் சாம்சங் ஃபஸ்ட் இடத்துல இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன நல்ல மொபைல் விடுறாங்க, ஒரு மொபைலும் பெருசாக ஒர்த்தாக இல்லை, இப்போலாம் ரொம்ப குழப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது எப்படி இது? கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? ரியல்மியோட தேர்ட்டீன் ப்ரோ ப்ரோ ப்ளஸ்க்கான அஃபிஷியல் லான்ச் டேட் இருந்துச்சு. இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர முப்பதாம் தேதி இந்தியா லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய டீட்டெயில் முன்னாடியே பார்த்து இந்த மொபைல் வந்து ஒரு கேமரா சென்ட்ரிக் ஃபோனாக தான் வருது. இது தவிர ப்ரோ வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா ப்ரைஸ்க்கும் ப்ரோ ப்ளஸ் தான் ஒரு முப்பதாயிரரூபா அப்படின்ற ப்ரைஸ்க்கும் எதிர்பார்க்கலாம். ஸோ இது இதுக்கான தனி வீடியோ வேணுமா? கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, சொன்னீங்கன்னா பண்ணிடுவோம். அடுத்து ரியல்மியோட ரியல்மி வாட்ச் எஸ் டூவும் லான்ச் ஆக போகுது. இதுவும் முப்பதாம் தேதி தான். அப்படி இருக்கும்போது இதை தனி நியூஸாக ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க முதல் முறையாக ஸ்மார்ட் வாட்சில் சேட் ஜிபிடியோட கொண்டு வர போகிறாங்க. ஆமாம், பவர் பை சேட் ஜிபிடியாக இருக்க போகுது. ஏஐ அசிஸ்டண்ட்டாக வாட்சில் இன்பில்டாக கொடுக்க போகிறாங்க. ஸோ சேட் ஜிபிடியில் நம்ம வந்து இது வரைக்கும் டைப் பண்ணி கொஷின் கேட்டிருந்தோம். ஸோ அதில் ஒரு ஏஐ அசிஸ்டண்ட்டும் இருக்குது. அந்த ஏஐ அசிஸ்டண்ட்டோட இந்த ஸ்மார்ட் வாட்ச் வரப்போகுது. இதனால் நீங்கள் உங்களோட வாட்ச்லேயே ஏஐ அசிஸ்டண்ட்டை யூஸ் பண்ணி சேட் ஜிபிடியை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஒரு நல்ல விஷயமாக தான் தெரியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் வாட்சில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, நமக்கு எப்படி ரிசல்ட் கிடைக்குது, எல்லாமே இருக்குதுல்ல. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து Snapdragon seven S Gen three இந்த ப்ராசருக்கான கீக் பெஞ்ச் ஸ்கோர்ஸை பார்க்க முடியுது. நீங்களே பார்க்கலாம். ஸ்கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு சிங்கிள் கோரும் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு மல்டி கோர்ஸும் நம்மளால் பார்க்க முடியுது. இதை பார்க்கும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. இது என்ன மொபைலில் வரப்போகுதுன்றது ரொம்ப முக்கியம். இதை தான் ரெட்மியோட Redmi Note fourteen Pro சீரியஸில் யூஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ Redmi Note fourteen எப்போ லான்ச் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு செப்டம்பர் அந்த டைம் ஃப்ரேமில் வந்து சைனாலையும் நவம்பர் அல்லது டிசம்பர் டைம் டைம் ஃப்ரேமில் இந்தியாலையும் லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி லீக்ஸ் இருக்குது. ஸோ இதை தாண்டி இந்த மொபைலை பற்றின நிறைய லீக்ஸை அடுத்தடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்து ரெட்மியோட பேட் எஸ்சி ஃபோர் ஜியை இந்தியா லான்ச் பண்ண போகிறாங்க வர இருபத்தி ஒன்பதாம் தேதி. இது வந்து ஆஹா ஓன்னு சொல்கிற மாதிரி ஒரு பேட் இல்லை, ஒரு பட்ஜெட்டில் வர மாதிரியான ஒரு டேப்லெட்டாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு பத்து பன்னெண்டாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்குள்ளே எதிர்பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் சின்ன டிஸ்பிளேயோட ரேட்டுமே கொஞ்சம் கம்மியாக வரப்போகிற ஒரு டேப்லெட்டாக இருக்கும். ஸோ இருபத்தொன்பதாம் தேதி லான்ச் ஆகுது. அடுத்து டெல்லேருந்து ஒரு லேப்டாப் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த லேப்டாப் ஆப்பிளோட லேப்டாப்ஸ்க்கு போட்டியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விண்டோஸில் ஆப்பிள் இருக்கிற அந்த M one series, M two series chipset மாதிரியான சிப்செட்டோட லேப்டாப்ஸ் பார்த்ததில்லை. சமீபமாக ஸ்னாப்ட்ராகன் தரப்புலேருந்து ஸ்னாப்ட்ராகன் எக்ஸ் எலைட் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ராசர் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ப்ராசரோட டெல் இந்த லேப்டாப்பை எடுத்து வந்திருக்காங்க. ஸோ இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு லேப்டாப்போட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும், லேப்டாப் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும் ஆப்பிள் மாதிரி. அது மட்டும் இல்லாமல் சார்ஜிங் லைஃப், பேட்டரி லைஃபும் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். ஸோ இவங்க கூட கிளைம் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக இருபத்தி ஏழு ஹவர்ஸ்க்கான பேட்டரி லைஃப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அதுவும் வெறும் ஐம்பத்தஞ்சு வாட் ஹவர் பேட்டரியில் உங்களுக்கு அறுபத்தஞ்சு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரைசிங் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. எப்பவுமே ஒரு புது ப்ராடக்ட் ப்ராடக்ட் மார்க்கெட்டில் வரக்கும்போது நடக்கிற விஷயம் தான். ஸோ இதனோட ப்ரைசிங் ஸ்டார்டிங்கே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனோட ஹையர் வேரியன்ட் வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரைக்கும் போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நிறைய கார்டு ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ப்ரைஸிங் ஓவர் மாதிரி தான் தெரியுது. இதுக்கு நம்ம ஆப்பிளோட லேப்டாப்ஸையும் வாங்கிடலாமாடா அப்படின்ற மாதிரி. ஆனால் வந்து இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து நிறைய கம்பெனிஸ் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு லேப்டாப் இந்த மாதிரியான லேப்டாப் ப்ரைஸ் இன்னமும் கம்மியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவ்வளோ தாங்க இன்றைக்கான அப்டேட்ஸ். இந்த அப்டேட்ஸ் இதோட முடியுது. இந்த மாதிரியான வேற ஒரு நல்ல அப்டேட்டோட அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.